அவன் பேசினா பேசிட்டு போறான். இங்க பாரு, நம்ம பரம்பரை சொத்தை வீட்டு படியேறி வந்து ஒருத்தன் கேட்குறான்னா அவனுக்கு பண திமிருன்னு அர்த்தம். காலங்காலமாக அந்த 200 ஏக்கரை விளைவிச்சு நம்ம இந்த மக்களுக்கு தான தர்மமாக கொடுத்துட்டு வரோம். அந்த தர்மம் நிச்சயம் நம்ம நிலத்தை காப்பாற்றும். நீ கவலைப்படாத.
மாப்பிள்ளை மயில் வாங்கினா நம்ம ஊரில் இருக்கிற நிலத்தையெல்லாம் வாங்கி முக்கால்வாசி பிளாட் போட்டு விற்றுட்டான். ஏன்னா இந்த விவசாயிகளும் தண்ணி இல்லாதனால நல்ல விலைக்கு விற்றுட்டானுங்க. அதனால் மற்றவங்க மாதிரி நம்ம நிலத்தையும் கொடுத்துருவான்னு ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்கான் மாப்பிள்ளை.
மாமா, நல்ல மழை இல்லை, தண்ணி இல்லை, விளையிற பொருளுக்கு விலை இல்லைன்னா நமக்கு படியில் இருக்கிற பூமியை பாகம் போட்டு வித்தரலாமா? அப்படி எல்லாம் செஞ்சா அடுத்த தலைமுறைக்கு சொத்து இருக்கு, திங்க சோறு இருக்காது. பசிக்கிற வயிற்றுக்கு படி அரிசி தான் தேவை. பணத்தை சாப்பிட்டு மனசை பசியார முடியாது மாமா.
மாப்பிள்ளை எதுக்கு மயில் வாங்கின விஷயத்தில் நீ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவன் ஒரு பாம்பு மாதிரி உள்ளே இருந்துக்கிட்டு கதையை முடிச்சிருவான்.
ஆனால் யார் எது வேணாலும் சொல்லட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயம்னு ஒன்று இல்லைன்னா நாங்கள் உயிரோடையே இல்லைன்னு அர்த்தம். நாங்கள் பிறந்தது இந்த மண்ணில் தான், 10 பேர்த்துக்கு பாடுபட்டு போடுறதும் இந்த மண்ணில் தான், நாங்கள் போனமாக போகிறதும் இந்த மண்ணில் தான். கண்ணு, நீ குளிச்சுட்டு வயலுக்கு கிளம்பு போ.
மாப்பிள்ளை நான் வெக்கத்தை விட்டு நம்ம ஆனந்திக்கிட்ட எவ்வளோ சொன்னேன். ஆனால் அவள் பாதியிலே போய் சேர்ந்தா. ஆனால் என் பொண்ணு சின்ன பொண்ணு அபிராமி படிச்சுக்கிட்டு இருக்கா. அவளை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறேன்.
மாமா, மறுத்து பேசுறேன்னு நினைக்காதீங்க. மறக்க முடியல ஆனந்திய, நினைக்க முடியல அபிராமிய. ஒரு பொண்ணு போயிட்டா இன்னொரு பொண்ணு நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க. இது உங்களுக்கே நியாயமா மாமா? ஒருத்திக்கிட்ட மனசை கொடுத்துட்டு இன்னொருத்தனை நான் கட்டிக்கணும்னா இதுல என்ன மாமா நாய் இருக்கு? என்னால் ஆனந்தியை மறக்க முடியாது மாமா. என்னை மன்னிச்சிடுங்க, நான் வரேன் மாமா.
அண்ணே, வீணா நீங்கள் கவலைப்படாதீங்க. நிச்சயம் இவன் மனசை நம்ம அபி மாத்துவா. இந்த கல்யாணம் நடக்கும்.
எனக்கு என்னமோ மாப்பிள்ளை பேசுறத பார்த்தா பிடிக்கல தெய்வானா.
நிச்சயம் இந்த கல்யாணம் நடக்கும்னு என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல. என் உயிரை கொடுத்தாவது இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைப்பேனே.
சரிம்மா, நடக்கிறது நல்லாவே நடக்கட்டும்.
அண்ணே, பாறையிலேயே பச்சரிசி விளைய வச்ச பரம்பரைக்காரினா இவன் பால் மனசுக்காரன். இவனை பாலாத தெரியாதானே நடத்தி காட்டுறேனே.
அண்ணே, என்னாச்சு? சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்க.
கிழிச்சிட்டானே, அவனை கிழிச்சிட்டு வந்துடுறோம்.
டேய், நீங்க எதையும் கிழிக்க வேண்டாம்.
அண்ணே, என்ன நடந்தது? இடத்த தரேன்னு சொன்னானா இல்ல தகராறு நடந்ததா?
டேய் டேய், அவன் இடத்துல அவன் பரம்பரை இருக்கிற வரைக்கும் விவசாயம் பண்ணி வெள்ளாமை எடுத்து இந்த ஊருக்கே தானமா கொடுப்பானா. ஒரு பிட்டு நிலத்தை கூட அடுத்தவனுக்கு தர மாட்டானா. நான் அவன் பூமி மேல சத்தியம் பண்ணி அந்த இடத்தை அடந்தே தீருவேன்னு சொல்லியிருக்கேன். அவனும் ஒரு படி மண்ணை கூட தொட முடியாதுன்னு அவன் பூமி மேல சத்தியம் பண்ணியிருக்கான்.
ஆயிரக்கணக்கான இடத்தை அனாவசியமா பிளாட் போடுத்தோம். இது என்ன பெரிய அதிசயம்?
சாந்தமா போய் கேட்டீங்க, சட்டையை கிழிச்சிட்டான். மயிலு மத யானை அவனுக்கு புரிய வைக்கணும்.
அண்ணே, நீங்க சொன்னா ஒரு நிமிஷத்துல தூக்கிட்டு வந்து கையெழுத்து வாங்கிடலாம்.
டேய், அவங்க என்ன காலி பசங்களா கட்டி வச்ச கையெழுத்து வாங்க? கண்ணியமான குடும்பத்தை சார்ந்தவங்கடா. நம்மள மாதிரி பணக்கட்டும் இருக்கு, கூப்பிட்டா ஓடி வர்ற ஜனக்கட்டும் இருக்கு. அராஜகமா போனா அடைய முடியாது. அறிவை யூஸ் பண்ணணும்டா, அறிவை யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பா சாதாரண நினைக்கிற இடத்தையே நம்ம விட மாட்டோம். இதுல சத்தியம் வேற பண்ணிட்டீங்க, இதை விடவே கூடாது.
டேய், அந்த 200 ஏக்கரும் மூத்தவன் சக்திக்கும் இளையவன் கதிருக்கும் அம்மா, அந்த அம்மா தெய்வானியோட அந்த 3 பேர்த்துக்கும் தான். நாம 2 பேர்த்துக்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டா அதுல 2 பங்கு நமக்கு. ஈஸியா உள்ள நுழைஞ்சு குடிசைய போட்டுடலாம், மீதி பங்கு ஈஸியா வாங்கிடலாம்.
அப்போ நீங்க கேட்கிற ரெண்டு கையெழுத்துல ஒண்ணு இப்பவே ரெடி.
என்னடா சொல்ற?
அண்ணே, அந்த கதிர் மூத்தவன் குடிகார பையன், 24 மணி நேரமும் ஏத்திக்கிட்டே தான் இருப்பான். அவனுக்கு ஊத்தி கொடுத்து மடக்கி கையெழுத்து வாங்கிடலாம்.
டேய், அந்த தங்கத்தை முதல்ல தூக்கிட்டு வாங்கடா. டேய் குகா, கோடிடா, பல கோடிடா, பிளாட்டும் 1000 பிளாட்டு, இதை விடக்கூடாது. ஒரு ரூபாயை போட்டு உழைப்பில்லாம 1000 ரூபாயை சம்பாதிக்கிற பிசினஸ் ரியல் எஸ்டேட் மட்டும்தான். மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவனையும் மாடி மேல மாடு கட்டினவனையும் அண்ணாந்து அண்ணாந்து பார்க்க வச்ச தொழில் இது ஒண்ணுதான். இதுல நான் தான் நம்பர் 1. நான் நினைச்ச இடமெல்லாம் நிர்மூலையாகணும், நான் பார்த்த இடமெல்லாம் பல கோடி ஆகணும்டா. இந்த தொழில நான் சறுக்கினதா சரித்திரமே இல்ல, இருக்கவும் கூடாதுடா.
கண்டிப்பாண்ணா, சாதாரண நினைக்கிற இடத்தையே நம்ம விட மாட்டோம். இதுல சத்தியம் வேற பண்ணிட்டீங்க, இதை விடவே கூடாது.
டேய், நான் நினைச்சு வியாபாரம் நடக்காத இடமே கிடையாதுடா. டேய் சக்தி, சவால் விடுறியா? டேய், அந்த இடத்துல நம்ம விவசாயம் நடக்காது, அது ஆக போகுது வியாபாரம். உன் விவசாயமா ஏன் வியாபாரமானு பாத்திரலாம்டா.
டேய், அதுல மீறி அதை மீறி விவசாயம் பண்ணிட்டீன்னா ஏன் இந்த மயிலோட விதிமுறையிறது அன்னைக்கு தாண்டா தாண்டா தாண்டா. உனக்கு மட்டுமல்ல, இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை விவசாய நிலத்தையும் அழிச்சு வியாபாரம் பண்ணி நம்பர் 1 நில புரோக்கர் நினைச்சு நிக்கல. நான் மயில் வாகனம் இல்லடா.